ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வெண் பூசணிக்காய் கூட்டு தாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு இப்போ நம்ம பூசணிக்காய் வந்து எடுத்துருக்குறோங்க. அதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவு பச்சைக்கடலை பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. இது நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்திட்டு கொஞ்சமாக ஒரு 2-3 சொட்டு விளக்கெண்ணெய் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை நம்ம வேக வைக்கலாங்க. வெந்துட்டுக்கிட்டுங்க. பாருங்கள், இது போல் விதை பகுதியெல்லாம் நீக்கிட்டு இந்த பட்டையும் நம்ம வந்து எடுத்துடலாங்க. பாருங்கள், இது போல் தோல் சீவிட்டு நம்ம பொடுசாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம குட்டி குட்டி பீஸாக வந்து இது நீல வாக்கில் இப்படி வெட்டி விட்டுட்டு பாருங்கள், இது போல் நம்ம வெட்டி விட்டுட்டு இதை வந்து துண்டு துண்டாக நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து கூட்டுக்கு நல்லா இருக்குங்க. ரொம்ப பெருசு பெருசாக போட்டோம்னா நல்லா இருக்காதுங்க. இது போல் எல்லா பீஸும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இது போல் ஒன்று போல் நம்மளுக்கு பூசணிக்காய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இது போல் நம்மளுக்கு வந்து பீஸ் ஒன்று போல் வெட்டி எடுத்துக்கலாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் வந்து பூசணிக்காய் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாங்க உடம்புக்கு. பாருங்கள், இது போல் எல்லா காயும் வெட்டி எடுத்தாச்சுங்க. பூசணிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. சிறுநீரக கற்களையும் கரைக்கக்கூடியதுங்க, புற்றுநோய் கிருமிகளையும் கொல்லக்கூடியதுங்க. நிறைய வந்து இதனால் பயன்கள் அதிகமாக இருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேங்க. கேரளா ஸ்டைலில் தான் நான் இன்றைக்கி வந்து வெண்பூசணிக்காய் கூட்டு வந்து செய்ய போகிறேங்க. இப்போது நம்ம இந்த வெட்டி வச்சுருக்கிற பூசணிக்காய் போட்டு வதக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கிட்டு அப்போவே நம்ம கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துருங்க. ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வந்து சிம்மில் வச்சு அடுப்பை மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு காய் வந்து வெந்து கிடச்சிருங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. தீ அதிகமாக வைக்காதீங்க, நீங்கள் வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடுங்க.
இப்போது இது வந்து இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாங்க. நம்மளுக்கு பருப்பு வந்து இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குங்க. எடுத்து நம்ம நசுக்கணும்னா நல்லா குழையாமல் இது போல் நல்லா மாவு போல் ஆகிற மாதிரி பருப்பு வந்து வெந்து வந்திருக்குங்க. இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ இது கூட காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் வந்து சேர்த்துறேங்க. நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா தனி மிளகாய் தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. உப்பு சுவைக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம வதக்கிட்டு இருந்த காய் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. அதை இது கூடவே சேர்த்து நம்ம அதை வேக வச்சுக்கலாங்க. வேக வச்சுட்டு திருப்பி இந்த வாணலி வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. இது கலந்துவிட்டு தனியாக நல்லா இன்னொரு அடுப்பில் வேக வச்சுக்கலாங்க. இப்போது அதே வாணலியை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிட்டுருக்குட்டுங்க. இப்போது துருவன தேங்காய் வந்து ஒரு அரை மூடி வந்து இதில் சேர்த்தி வச்சுக்கிறேங்க மிக்சி ஜாரில். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இதை வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை தண்ணி சேர்த்தாம தான் அரைச்சிருக்கிறாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நம்ம அதை இந்த குழம்பு கூட வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம ஜாரில் இருக்கிற பாலோடு இருக்கிற அந்த தண்ணி வந்து நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் நம்ம தேவையான அளவு கூட்டுக்கு வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ தண்ணி அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இது இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இது நல்லா கொதிச்சுட்ருக்கட்டுங்க. நம்மளுக்கு போய் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு நாம் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. நம்மளுக்கு கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம நல்லா வதக்கலாங்க பொன்னிறமாக.
இந்த பக்கம் நல்லா நம்மளுக்கு அந்த குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்குதுங்க. நல்லா சாப்பிட்டா நம்மளுக்கு அந்த காய் வந்து வெந்து வரட்டுங்க கொதிச்சு. பாருங்கள், நம்மளுக்கு வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு சுருண்டு வதங்கி வந்ததும் கலர் சேஞ்ச் ஆகி இப்போ நாம் அந்த கொதிச்சிட்ருக்கிற குழம்பு எடுத்து இதில் கொட்டிக்கலாங்க. நம்ம கொட்டிட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்மளுக்கு நல்லா கொதி வரட்டுங்க. அந்த வெங்காயமெல்லாம் சாஃப்டாக வெந்து அந்த ஃப்ளேவரில் அதில் பிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு கொதிச்சு வரட்டுங்க நல்லா. இப்போ இது கூட தேவையான அளவு நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு சிட்டிக்கை அளவுக்கு. நம்மளுக்கு கேஸ் ஃபார்மாகவும் இருக்குங்க. பச்சை கடலைப்பருப்புலாம் சேர்த்தி இருக்கிறனால மணமாகவும் இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதும் நம்ம இறக்கிட்டு மல்லியில் தூவிக்கலாங்க. இது நம்ம சாதம் சப்பாத்தி ரெண்டுக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மல்லியில் தூவிட்டு கலந்து விட்டுறலாங்க. சாதம் சப்பாத்தி ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க வச்சு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கமகமன்னு வெண்பூசணி கூட்டு வந்து கேரளா ஸ்டைலில் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி தேங்காய் எண்ணெயில் செஞ்ச வெண்பூசணி கூட்டுங்க. சூப்பரான சுவையிலையும் மணத்துலையும் நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிருக்குங்க. இது போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பிடிச்சிருந்துச்சின்னா ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது தயிர் கூட சேர்த்து தயிர் பச்சடியாகவும் சாப்பிட்லாங்க. டெய்லியுமே சாப்பிட்லாங்க. இந்த பூசணிக்காய் வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உடம்புக்கு தரக்கூடியதுங்க. இதனால் ஏராளமான பயன்கள் இருக்குங்க. நன்றிங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.